பாஜக ஆட்சியை காப்பாற்றிய சிபிஆர் மோடியின் நம்பிக்கைக்குரியவரான தமிழர் துணை ஜனாதிபதியாக அறிவித்ததன் பின்னணி. தமிழக பாஜகவின் மிக மூத்த தலைவராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ததும் அந்த இரண்டு மாநிலத்திற்கும் கூடுதல் ஆளுநராக சி பி ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்படுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்து மோடி பிரதமராக பொறுப்பேற்றதும் மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். தற்பொழுது பாஜக சார்பில் இந்தியாவின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அடுத்தடுத்து உயரிய பதவி கொடுத்து சி பி ராதாகிருஷ்ணனை கௌரவப்படுத்துவதன் பின்னணி என்ன? பிரதமர் மோடியின் மனசாட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பிரதமர் மோடிக்கு நம்பிக்கைக்குரியவராக சி பி ராதாகிருஷ்ணன் திகழ காரணம் என்ன என்கிற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க போதிய நாடாளுமன்ற உறுப்பினர் கைவசம் இல்லை. கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் தான் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் சூழல் உருவாகியிருந்தது. இந்த ஒரு சூழலில் நிதிஷ்குமார் பாஜக ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுத்தாலும் சந்திரபாபு நாயுடு பாஜகவுக்கு ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுக்க முன்வரவில்லை. ஆனால் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் தான் சந்திரபாபு நாயுடுவிடம் பேசி பாஜகவுக்கு ஆதரவளிக்க வைத்து மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்க முக்கிய காரணமாக இருந்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பே ஒருவேளை பாஜக தனி மெஜாரிட்டி வரவில்லை என்றால் சந்திரபாபு நாயுடுவின் ஆதரவை பெற்றுத் தருவது உங்கள் பொறுப்பு என சி பி ராதாகிருஷ்ணனிடம் பிரதமர் மோடி கொடுத்த அசைன்மெண்டை நிறைவேற்றி பிரதமர் மோடியின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் சி பி ராதாகிருஷ்ணன். மேலும் முன்னாள் துணை ஜனாதிபதியாக இருந்த ஜக்தீப் தன்கர் காங்கிரசுடன் திரைமறைவில் கைகோர்த்து கொண்டு பாஜக ஆட்சியை கவிழ்க்கும் வேலையாக தெலுங்கு தேச கட்சி எம்பிக்களை சந்தித்து உங்கள் தலைவர் சந்திரபாபு நாயுடுவிடம் பேசி பாஜகவுக்கு கொடுத்து வரும் ஆதரவை வாபஸ் வாங்க செய்யுங்கள் என பாஜகவுக்கு எதிராக ஜெகதீப் தன்கர் செயல்பட்டதாக தகவல் மோடி கவனத்திற்கு சென்றது. இதனைத் தொடர்ந்து ஜெகதீப் தன்கர் துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்கிற பரபரப்புக்கு மத்தியில் தனக்கு நம்பிக்கைக்குரியவராக ஒருவரை கொண்டு வர வேண்டும், ஜெகதீப் தன்கர் போன்று ஒரு துரோகியை மீண்டும் நியமித்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார் பிரதமர் மோடி. இதனைத் தொடர்ந்து குஜராத் ஆளுநர் ஆச்சாரியா தேவ்ராத் துணை ஜனாதிபதியாக வருவார் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த மோடியின் நம்பிக்கைக்குரியவரான சி பி ராதாகிருஷ்ணன் பாஜக சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழன் தன்னை நம்பியவர்களுக்கு நம்பிக்கையாக இருப்பான் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக திகழ்ந்துள்ளார் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன். முன்னாள் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் செய்த துரோகத்தில் உடைந்து போயிருந்த பிரதமர் மோடி அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்கிற தேர்வில் இந்தியா முழுவதும் பல பெயர்கள் பரிசீலனையில் இருந்தாலும் இறுதியில் தேர்வு செய்யப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் மோடியின் மனதை வென்றுவிட்டார் என்கிறது டெல்லியின் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.